கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றும் நான் அவரை தியானிக்கும் தியானம் இனிதாயிருக்கும். நான் சங்கீதம் 104வது அதிகாரம் வசனம் 34 என்ற வேத வார்த்தையின்படி கூரையில்லாத வீடு என்ற சிறு கதை தொகுப்பை பார்ப்போம். ஸ்காட்லாந்து நாட்டில் வாழ்ந்த ஏழை கூலிக்காரர் ஒருவர் பணக்கார வீட்டில் வேலை கிடைத்ததும் தனது தொழிலை விட்டுவிட்டு பணக்கார வீட்டில் மகிழ்ச்சியாக வேலை செய்ய ஆரம்பித்தார். அவருக்கு மிகவும் உயர்ந்த சம்பளம் கிடைத்தது. அத்துடன் இந்த மனிதரை அந்த பணக்காரர் மிகவும் மரியாதையுடன் நடத்தி அவர் விரும்புகிற எல்லாவித உலக பிரகாரமான சலுகைகளும் அளித்தார். ஆயினும் ஒரு சில மாதங்களிலேயே கூலிக்காரராக இருந்த அந்த மனிதர் பணக்கார வீட்டில் வேலை வேண்டாம் என்று விட்டுவிட்டார். பக்கத்து வீட்டுக்கார நண்பர் அவரை பார்த்து, நீங்கள் வேலையை விட்டுவிட்டீர்களாமே என்று கேட்டார். இவர் ஆம் என்று பதிலளித்தார். கேள்வி தொடர்ந்தது, ஏன் வேலை அதிக கஷ்டமாக இருந்ததா? இல்லை இல்லை, அப்படி ஒரு கஷ்டமும் இல்லை. உங்களுக்கு அந்த மனிதர் ஒழுங்கான சம்பளம் தரவில்லையா? மிகவும் உயர்வான சம்பளம் கொடுத்தாரே, அப்படியானால் வேலையை ஏன் விட்டுவிட்டீர்கள்? சொல்லாவிட்டால் விடமாட்டீர்கள் போலிருக்கிறது. சொல்கிறேன். நான் வேலையை விட்டு விடுவதற்கு காரணம் அந்த வீட்டில் கூரை இல்லை என்று சொல்லி கூலிக்காரர் வேகமாக நடந்துவிட்டார். கூரை இல்லாத வீடு என்றால் என்ன என்று அந்த நண்பர் சிந்தித்தார். பின்பு அதன் அர்த்தத்தை கண்டுபிடித்தார். எந்த வீட்டில் அனுதினமும் ஜெபம் ஏறெடுக்கப்படுகிறது இல்லையோ அந்த வீடு கூரை இல்லாத வீடு. ஏனென்றால் அந்த வீட்டில் சமாதானம், பாதுகாப்பு, ஆறுதல் ஒன்றும் இருக்காது. இப்போது அந்த நண்பருக்கு ஏழை நண்பரின் பக்தி வைராக்கியம் புரிந்தது. வேதாகம விளக்கம். கர்த்தரையும் அவர் வல்லமையையும் நாடுங்கள், அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள். சங்கீதம் 105வது அதிகாரம் வசனம் 4. தேவ பிள்ளையே, உன் வீட்டில் குடும்ப ஜெபம் இதுவரை இல்லாவிட்டால் நீயே வாசிக்க தெரியாத பெற்றோருக்கு இக்கதையையும் வசனங்களையும் வாசித்து காண்பி. சத்தமாய் இயேசு அப்பாவோடு பேசி ஒரு நல்ல ஜெப ஜீவியத்தை ஆரம்பிப்பாயா? நீ உன் வீட்டிற்கு கூரை வேயும் பிள்ளையாய் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.